வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin Kural என்கிற பகுதியில் தினமும் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம். வாய்மை, உண்மை, சத்தியம் குறித்தெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல்னு முன்னாடி சொன்னோம். அப்ப அந்த வாய்மை அப்படிங்கிறத பற்றி திருவள்ளுவர் நிறைய சொல்லியிருக்கார். தண்ணீர் அது இல்லைன்னா என்ன ஆகிறது? குளிக்கவே முடியாது, குடிக்க முடியாது, குளிக்க முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ புறம் தூய்மை நீரான் அமையும். உடம்பினுடைய சுத்தம், அதற்கு எது ஆதாரம்? தண்ணீர். இரண்டு மூலக்கூறு ஹைட்ரஜன், ஒரு ஆக்சிஜன், ரெண்டு சேர்ந்தா தண்ணீர். H2O அப்படிமா. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இதனுடைய சேர்க்கை தான் தண்ணீர். முதல் உயிரினம் தண்ணீரில் தான் தோன்றியது என்பார்கள். ஏன் நம்மளே பனிக்குடம் அப்படிங்கிற ஒரு குடத்துல தான் நம்ம உருவாகிறோம். ஆம்னியான் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லுவாங்க, கேட்டு பாருங்க, ஆம்னியான். அப்போ புறம் தூய்மை நீரான் அமையும். அகந்தூய்மை வெளியில, வெளி சுத்தம், அதுக்கு தண்ணீர் வேணும். அப்படிப்பட்ட தண்ணீர் அதுவே இப்ப பிரச்சனையா இருக்கு, நிறைய வேணும். எனவே தண்ணீரை சேமிக்கணும். புறந்தூய்மை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தண்ணீரை சேமிக்கணுங்கிறது அங்கே ஒரு நுட்பமான பொருள். தண்ணீர் இருந்தாதான் வெளி சுத்தம். அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும். அப்ப மனசு தூய்மையா இருக்கணும்ல. ஆமா, ரெண்டும் தூய்மையா இருக்கணும். வெளிப்பக்கமும் சுத்தமா இருக்கணும், உள்பக்கமும் சுத்தமா இருக்கணும். ரெண்டும் இருந்தா தானே நல்லது. உங்க உள்ளாடைகள் எல்லாம் அழுக்கா இருந்து வெளியில போட்டுக்கிற ஆடை மட்டும் ரொம்ப நல்லா இருந்தா அது நல்லதா உங்களுக்கு? கிடையாதுல்ல. அப்போ அகம் தூய்மை, மனசு சுத்தமா இருக்கணும். மனசு இருக்கணும், மனசு இருக்கணும், பச்சை புள்ளையாட்டம். புத்தி இருக்கணும், புத்தி இருக்கணும், கத்தி முனையாட்டம். அது என்னது மனசு பச்சை புள்ள மாதிரி இருக்கிறதுன்னா? அன்போடும் பிரியத்தோடும் சூதுவாது இல்லாம, சூழ்ச்சி இல்லாம, தந்திரம் இல்லாம, தனக்கு எது பிடிச்சதோ அதை பெரிதென்று நினைக்கிற குணம்தான் பச்சை பிள்ளையோட மனசு. அப்படியா இருக்கு நம்ம கிட்ட? இல்லை, ஏகப்பட்ட அழுக்குகள், பயங்கரம். கடவுள் ஒரு தடவை ஒவ்வொருத்தரோட அழுக்குகளையும் கொண்டு வந்து என் முன்னாடி வச்சிருங்கன்னார். ஒவ்வொருத்தரும் மூட்டை கட்டிக்கிட்டு வந்தாங்க.
ஒருத்தர் சும்மா நடந்து வந்தார். என்னங்க உங்ககிட்ட அழுக்கே இல்லையான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, பின்னாடி வண்டியில வருதுன்னு. அவ்வளவு அழுக்கு. ஆகவே மனசெல்லாம் அழுக்காக இருக்கிறது. அந்த அழுக்கை போக்கணுமா இல்லையா? போக்கணும். இதனால போக்குறது? வாய்மையார் காணப்படும் உண்மை. இந்த காலத்துல இன்றைய நிலைமையில உண்மையெல்லாம் சொன்னா கஷ்டமாச்சுங்களே. ஹரிச்சந்திரனுடைய வரலாற்றை ஆசிரியர் சொல்லி கொண்டு வந்தார். முடிச்ச பிறகு மாணவரை பார்த்து கேட்டார், என்ன புரிஞ்சிருக்கே? மாணவர் சொன்னாரு, ஹரிச்சந்திரன் பெரிய அரசன், அவன் உண்மை சொல்லி எவ்வளவு கஷ்டப்பட்டான். அப்ப உண்மை சொன்னா நிறைய கஷ்டம் வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன் சார். அப்போ உண்மை சொல்றது ரொம்ப தப்பு சார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்னார். அப்ப ஆசிரியர் சொன்னாரு, அப்படி இல்லை தம்பி, உண்மை சொன்னா கஷ்டம் வரலாம், வரும். ஆனா வாழ்க்கைங்கிறது என்ன, வாழ்க்கையினுடைய நோக்கம்ங்கிறது என்ன? இறந்த பின்னும் உயிரோடு இருப்பது தான் வாழ்க்கை. நல்ல முறையில் இறந்த பின்னும் உயிரோடு இருப்பதா? அது எப்படிங்க இருக்க முடியும்? செத்து போன பிறகு உயிரோடு இருக்க முடியுங்களா? முடியாது இல்லைங்க. இருக்கலாம், இருக்கலாம். மகாத்மா காந்தி உயிரோடு தானே இருக்கிறார். கர்ம வீரர் காமராஜர் இன்னைக்கும் நினைச்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். மறந்துட்டோமா? இல்லையே. திருவள்ளுவர் தோ பேசிக்கிட்டு தானே இருக்கோம். அப்போ இல்லாமற் போன பின்னாலும் இருக்கலாம். உயிரோடு இல்லாமற் போனாலும் அவர் மக்களால், உயிரோடு இருப்பவர்களால் நினைக்கப்படுவார்கள். அதுதான் சிறந்த வாழ்க்கை. கெட்டவங்களுக்கு கடவுள் எல்லாத்தையும் கொடுப்பார், ஆனால் கைவிட்டுருவார்னு பெரும் எழுத்தாளர் பாலகுமாரன் எழுதியிருக்கிறார். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ இளைய தலைமுறையோட பிரச்சனை என்ன? உண்மை பேசிடலாம் சார், ஆனால் பெரிய பிரச்சனையாக வருமே, வம்பு வழக்காயிடுமே, சிக்கலாயிடுமே, அடிதடி ஆயிடுமே. சரிதான், இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. நடைமுறைக்கு, இன்றைய நடைமுறைக்கு, இளைய தலைமுறைக்கு திருக்குறள் எப்படி பயன்படுங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அதனால தான் முக்காலத்திற்கும் உரிய பொதுமறை திருக்குறள். மன வலிமை எப்போ வருது? உண்மை மனசுக்குள்ள இருந்தா, நல்ல சொற்கள் வெளியில வந்தா, உண்மையான சொற்கள் வெளியில வந்தா உங்களுக்கு அந்த வெளிப்பாடு கிடைக்கும். அதான் யார் வந்தாலும் யார் இருந்தாலும் போற்றுவோர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவோர் தூற்றட்டும். திட்டினாலும் சரி பாராட்டினாலும் சரி, என்னுடைய மனசுக்கு சரி என்று படுவதை சொல்லுவேன், பயப்பட மாட்டேங்கிறது தான் உண்மை. யோசித்து பாருங்கள். நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin Kural பகுதியில் திருக்குறளோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.